தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நமது fourth estate Tamil ஊடகத்தின் தலையங்கம் நிகழ்ச்சியில் எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில் திமுகவுக்கு நெருக்கடியாக மாறி இருக்கிறது இரண்டு முக்கியமான போராட்டங்கள். அந்த இரண்டு முக்கியமான போராட்டங்களை குறித்து தான் இந்த நிகழ்ச்சி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த போராட்டங்களை குறித்து முக்கியமான தலைவர்கள் என்னென்ன மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. தமிழ்நாட்டில் தற்போது மிக முக்கியமான இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து முக்கியமான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று, பரந்தூர் விமான நிலையம் அமைவதை எதிர்த்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏகனாபுரம் மக்கள் உட்பட சில கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தொடர்ந்து இந்த விமான நிலையம் அமைவதை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செய்யாறு பகுதியில் இருக்க மேல்மா கிராம விவசாயிகள் வந்து தொடர்ந்து அந்த பகுதியில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைவதை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல நிலம் கையகப்படுத்துகிறாங்க. எங்களுடைய நிலங்கள் அப்படிங்கிறது முப்போகம் விளையக்கூடிய ஒரு பூமியாக இருக்கிறது. நாங்கள் எல்லா விதமான விவசாய வேலைகள் இதில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விவசாய பூமியை நம்பி தான் எங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கிறது, எங்களுடைய வேலை வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இந்த இரண்டு போராட்டமும் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த இரண்டு போராட்டங்களுக்கும் அல்லது இந்த இரண்டு போராட்டங்களிலும் பங்கு பெற்று குரல் கொடுத்து வரக்கூடிய நபர்களுக்கு ஆதரவாக இருந்த ஒரு இயக்கம் தான் திமுக. ஏனென்றால் இந்த விவகாரம் பேசுபொருளாக உருமாறுவதற்கு முன்பிலிருந்தே திமுகவினுடைய ஆதரவு நிலைப்பாடு அப்படிங்கிறது மக்களுக்காக தான் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க முடிந்திருக்கிறது. இந்த பரந்தூர் விமான நிலையம் கூட உங்களுக்கு எந்த விதமான பாதகமும் இருக்காது அப்படிங்கிற ரீதியில பலவிதமான கோரிக்கைகளை முன் வச்சிருந்தாங்க. ஆனால் தற்போது பரந்தூர் விமான நிலையமும் அமைக்கப்படும் அப்படிங்கிறதுக்கான அறிவிப்பையே கூட இன்னைக்கு ரீசெண்டாக வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பிரபல நாளேடான தி ஹிந்து நாளேடு, ஆங்கில நாளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கோடிகளை ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை ஃபேஸாக எத்தனை பகுதிகளாக வந்து அதை வேலை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படியாக பார்க்கின்ற போது இந்த ஒரு பரந்தூர் விமான நிலைய அமைவதை எதிர்த்து போராடக்கூடிய மக்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மா சிப்காட் எதிர்ப்பு கூட்டு இயக்கம் வந்து ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய ஆதரவாளர்களாக இருந்த நபர்கள் இதில் பல பேர் இருந்திருக்கிறாங்க.
அவர்கள் தொடர்ந்து இதை எதிர்த்து திமுக குரல் கொடுக்கணும், இதை எதிர்த்து திமுக வேலை செய்யணும், மக்களின் பக்கம் திமுக இருக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் தொடர்ந்து முன் வச்ச வண்ணமே இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மேல்மா பகுதியில் இந்த மக்களோடு நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயி அருள் ஆறுமுகம் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினோடையே ஒரு மேடையை பகிர்ந்தவர். அந்த அளவுக்கு வந்து அவர் திமுகவில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அந்த தோழர்களோடு ரொம்ப நெருக்கமான ஒரு நட்பை வந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஆனால் அவருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் அரசினுடைய போக்கை வந்து கண்டித்து வந்து பேசியிருக்கிறாரு. தொடர்ந்து அதனுடைய களத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டே வராரு அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த நேரத்தில் இப்படியான போராட்டங்கள் அப்படிங்கிறது, இப்படியான முழக்கங்கள் அப்படிங்கிறது கூர்மை பெறும்போது இது அரசுக்கு தேர்தல் நேரத்தில் திமுகன்ற கட்சிக்குமே ஒரு நெருக்கடியாக உருமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அரசியல் நோக்கர்கள். இப்போ நம்ம பரந்தூரை பற்றி பார்க்கலாம். இந்த பரந்தூர் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையினுடைய இரண்டாவது விமான நிலையமாக வந்து இந்த அமைப்பதற்கு தான் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் புதிய விமான நிலையம் அமைப்பதற்காக பரந்தூர், ஏகனாம்பரம் உள்ளிட்ட பதிமூன்று கிராமங்களை உள்ளடக்கிய விவசாய நிலங்களை வந்து இதற்காக வந்து பறிக்க போகிறாங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்த தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்கிறாங்க. இதற்கு எதிராக தான் கடந்த ஒன்றரை வருஷமா அந்த பகுதி கிராம மக்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறாங்க, குரல் கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. எடுக்காதீங்க, வேண்டாம், எங்களை விட்டுருங்க, மற்ற பகுதிகளுக்கு போய் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இன்னொரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாம்பாக்கத்தில் அமைக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தை வந்து திறந்து வைத்தாங்க. அது சில விமர்சனங்களுக்கு உள்ளாச்சு. போக்குவரத்து வசதியை ஏற்படுத்திய பிறகு திறந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை, ஒரு யோசனை நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இந்த பட்ஜெட் தாக்கல கூட வந்து பார்த்தீங்கன்னா திரு மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு அவர்கள் பரந்தூர் வரைக்குமே போகக்கூடிய மெட்ரோ திட்டங்களை நாங்கள் அமைப்பதற்கான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த அறிவிப்பையும் தமிழ்நாடு அரசினுடைய பட்ஜெட் தாக்கல்ல வெளியிட்டிருந்தாங்க. அதாவது சென்னையிலிருந்து பரந்தூரை இணைக்கக்கூடிய ஒரு மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. இதன் மூலமா என்ன புரிய வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரந்தூர் வரைக்கும் ஒரு மெட்ரோ ரயில் திட்டம் போகுது அப்படின்னா அப்போ அங்கே ஒரு ஏர்போர்ட் வரும்னு அர்த்தம். நான் எதுக்காக கிளாம்பாக்கத்தையும் சொன்னேன் அப்படின்னா, சென்னையிலிருந்து கிளாம்பாக்கத்தை இணைக்கக்கூடிய ஒரு மெட்ரோ திட்டத்தையும் அறிவிச்சிருக்கிறாங்க. கூடுதலாக சென்னையிலிருந்து பரந்தூரை அடையக்கூடிய ஒரு மெட்ரோ திட்டத்தையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இரண்டையுமே அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அப்போ பரந்தூரையும் அறிவிக்கிறார்கள் என்றால் பரந்தூரில் ஒரு முக்கியமான ஒரு இடமா இருந்துச்சுன்னா தான் அந்த இடத்துக்கு வந்து நம்ம மெட்ரோ திட்டத்துக்கு போடணும். அப்போ முக்கியமான இடம்னா என்ன? அப்போ விமான நிலையம் அமைவது உறுதியாயிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் அந்த பகுதிக்கு மெட்ரோ திட்டத்தை போடுகிறது அரசு அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஒரு நிகழ்வை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, இந்த காஞ்சிபுரம் வட்டத்தில் இருக்கக்கூடிய படவூர் கிராமத்துல தான் முதல் முதலாக முதல் கட்டமாக இந்த நிலத்தை வந்து கையகப்படுத்துவதற்கான வேலைகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த படவூர் கிராம மக்கள் என்னன்னா இதனால ரொம்ப அதிருப்தி அடைஞ்சிருக்கிறாங்க. அதிருப்தி அடைந்ததன் காரணமாக சென்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அங்கே அந்த பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி அந்த பரந்தூர் விமான நிலைய எடுப்பு அலுவலகத்தை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணாங்க. இதை எடுத்து போராடிய அந்த கிராம விவசாய பெருங்குடி மக்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. கைது செய்யப்பட்ட அந்த கிராம மக்கள் நூத்தி முப்பத்தி ஏழு பேர் மீதும் மூன்று பிரிவுகளில் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க சுங்குவார் சத்திரம் காவல் நிலையம். இதை எதிர்த்து எதிர்கட்சிகள் உட்பட திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய பலருமே கண்டனங்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. குறிப்பா தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை எப்படி பதிவு பண்ணியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட அப்பகுதி மக்களை கைது செய்திருப்பது ஏற்புடைய செயல் அல்ல அப்படின்னு கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் தன்னுடைய கண்டனத்துல புதிய வானூர்தி நில எடுப்பு அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற ஏகனாபுரம் பெண்கள், முதியவர்கள், விவசாயிகள் உட்பட பொதுமக்களை திமுக அரசு கட்டாயப்படுத்தி கைது செய்திருப்பது அரச பயங்கரவாதமாகும். விளை நிலங்களை அழிக்கும் திட்டங்களை தொடர்ந்து மக்கள் எதிர்த்து வரும் நிலையில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது மக்களோடு நிற்பது போல நாடகமாடிய திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அடக்கி ஒடுக்கி கைது செய்திருப்பது நம்பி வாக்களித்த மக்களுக்கு செய்கின்ற பச்சை துரோகமாகும். ஜனநாயக நாட்டில் அமைதியான முறையில் அறவழியில் மக்கள் போராட்டங்களை முன்னெடுப்பதும் குரலற்ற எளிய மக்களின் போராட்டத்திற்கு தோள் கொடுத்து துணை நிற்பதென்பதும் அரசியலமைப்பு வழங்கியுள்ள அடிப்படை உரிமையாகும். அதற்கு கூட அனுமதி மறுத்து திமுக அரசு கைது செய்வது என்பது வெட்கக்கேடானதாகும். மக்களாட்சி, கருத்து சுதந்திரம், பேச்சுரிமை குறித்தெல்லாம் மேடைக்கு மேடை பேசும் திமுக புகழ்பாடிகள் என்ன இதற்கு பதில் கூறப் போகிறார்கள்? இதுதான் திராவிட மாடலா? இதுதான் சமூக நீதியா? திமுகவின் இத்தகைய அடக்குமுறைகள் தொடர்ந்தால் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அரசுக்கும் இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசுக்கும் பரந்தூர் பகுதி மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அமமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு டி டி தினகரன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையின் இரண்டாவது விமான நிலையத்தை பரந்தூரில் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்த நாளிலிருந்து ஐநூறு நாட்களுக்கும் மேலாக ஏகனாபுரம் உள்ளிட்ட பதிமூன்று கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களும் விவசாயிகளும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதோடு இதுவரை ஆறு முறை அத்திட்டத்தை எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபையில கூட்டத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்றது. இது ரொம்ப முக்கியமான செய்தி. என்ன அப்படின்னா, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரங்கள்ல கிராம சபையில கூட்டப்பட்டு முடிவெடுக்கப்படக்கூடிய தீர்மானங்களும் ரொம்ப முக்கியமானது. அப்படியாக ஆறு முறை அந்த கிராமங்களில் கூட்டப்பட்ட கிராம சபை தீர்மானங்கள்ல இந்த பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியையும் தன்னுடைய அறிக்கையில ஒரு கருத்தாக பதிவு செய்திருக்கிறார் திரு தினகரன் அவர்கள். பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் தொடர் எதிர்ப்புகளை மீறி பரந்தூர் விமான நிலையம் அமைக்கும் பணிக்காக இருநூற்று பதினெட்டு பேரிடமிருந்து தொன்னூற்று மூன்று ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தும் தமிழக அரசின் அறிவிப்பை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களும் விவசாயிகளும் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விளைநிலங்கள், நீர்நிலைகளை அழிக்கும் நோக்கில் அமையவிருக்கக்கூடிய பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாம சூழலியல் அமைப்பான பூவுலக நண்பர்கள் அமைப்பும் வந்து இதை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. விமான நிலையத்தால் நீர்நிலைகளில் ஏற்படும் தாக்கம் குறித்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட குழுவின் அறிக்கை கூட இன்னும் வரவில்லை. இந்த நிலையில் அவசர அவசரமாக போராடக்கூடிய மக்களை அவருடைய கோரிக்கைகளை பரிசீலிக்காமல் நிலங்களை கையகப்படுத்தக்கூடாது. பரந்தூர் விமான நிலையத்திற்கு நிலம் கையகப்படுத்துவதை எதிர்த்து போராடிய பொதுமக்களை காவல்துறை கைது செய்திருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க பூ உலக நண்பர்கள் அமைப்பு. இப்படியாக திமுகவினுடைய கூட்டணியில அல்லது திமுகவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் இயக்கங்களும் ஒரு பக்கம் திமுகவின் இந்த செயல்பாட்டை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. அதே போல எதிர்கட்சிகளும் இதை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேல்மா விவசாயிகளுடைய போராட்டம். இந்த மேல்மா விவசாயிகள் போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிப்காட் தொழிற்சாலையினுடைய விரிவாக்க திட்டத்திற்காக மூவாயிரத்தி இரநூறு ஏக்கர் விளை நிலங்களை வந்து கையகப்படுத்துறதா வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுல கடந்த ஏழு மாதத்திற்கும் மேலாக அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த வண்ணமே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம சமீபத்துல அவங்க வந்து எப்படி வந்து போராடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுழற்சி முறையில போராடுவாங்க. ஒரு சில நாள் உண்ணாவிரதம் இருப்பாங்க. அதன் பிறகு திடீர்னு வந்து சென்னைக்கு வரணும்னு அங்கேருந்து நடைப்பயணமாக கிளம்புவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சமீபத்தில் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கேருந்து சென்னைக்கு நாங்கள் வந்து முதலமைச்சரை மீட் பண்ண போகிறோம்னு சொல்லி கிளம்பியிருந்தாங்க. அப்போது அங்கேயே தடுக்கப்பட்ட பகுதி மக்கள் காவல்துறையால் அங்கேயே வந்து கைது செய்யப்பட்டாங்க. அந்த இடத்துல இருந்தபடியே அவங்க இரவு தாண்டியும் ஒரு உண்ணாநிலைய போராட்டத்தை அறிவிச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியாக அந்த உண்ணாவிரத போராட்டம் தொடங்கி நடந்து கொண்டிருந்த பொழுது மறுநாள் காலையில் சென்னையில் விவசாயி தோழர் அருள் ஆறுமுகம் உட்பட பத்தொம்போதுக்கும் அதிகமான பெண்கள், அந்த பகுதியில் இருந்த விவசாய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்து தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சரை பார்த்தே ஆக வேண்டும் அப்படின்னு தலைமைச் செயலகத்தை ஒரு முற்றுகையிட்டாங்க. அப்போது முற்றுகையிடும் போது தமிழ்நாடு காவல்துறையால் அவர்களும் கைது செய்யப்பட்டு ஒரு இடத்துல அடைக்கப்பட்டாங்க. அதன் பிறகு அன்று மாலைக்கு அங்கிருந்தே பேருந்தை ஏற்பாடு செய்து தமிழ்நாடு காவல்துறை அவர்களை கிளாம்பாக்கத்தில் கொண்டு போய் விட்டு அங்கிருந்து இங்கே ஊருக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசி வரைக்கும் அவங்களால சீமை மீட் பண்ணவே முடியல. ஆனால் இந்த துறை சார்ந்த அதிகாரிகளை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுவதற்கான, டிஸ்கஷன் நடத்துவதற்கான ஒரு ஏற்பாட்டை பண்ணுறோன்ற உறுதியை கொடுத்துட்டு தான் அவர்களை அங்கிருந்து அனுப்பியிருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறை.
இப்படியாக அவர்களுடைய போராட்டம் அப்படின்னு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு அவங்க தமிழக முதலமைச்சரை மீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு செக்ரட்டரியேட்டை முற்றுகையிட போன அந்த தருணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக தமிழ்நாட்டில் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்த ஒரு விஷயமா தான் பார்க்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா முக்கியமான எதிர்க்கட்சிகளாக அதை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் பண்ண போகிறாங்க, அவங்கள அழைத்து பேச போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு பார்வை உண்மையிலேயே அனைவருக்கும் இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான விவசாய அமைப்புகள், விவசாய சங்கங்கள், விவசாய பெருங்குடி மக்கள் அனைவருமே இந்த பகுதியில் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு ஆதரவாகத்தான் குரல்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே போச்சுன்னா இந்த திருவண்ணாமலை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் தேர்தல் புறக்கணிப்பில் கூட ஈடுபடுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் ஏவா வேலு தான் இந்த மாவட்டத்தினுடைய ஒரு அமைச்சராக திகழ்கிறார். அமைச்சர் ஏவா வேலுக்கும் இந்த துறைக்கும் இந்த திட்டத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாட்டியும் கூட அவருடைய தலையீடு இதில் இருக்கிறது. திமுகவிற்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே அமைச்சர் வேலு செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனவே தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு பக்கம் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் மேல்மா சிப்காட் எதிர்ப்பு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இரண்டு விஷயங்களையும் எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் முடிச்சு விடணுமோ அல்லது மக்களோடு சேர்ந்து நிற்கணுமோ அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம விரைவா மும்முரமா அந்த நிலங்களை கையகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கிலேயே அரசு நடந்துகிட்டு இருக்குது. இது தொடர்ந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பகுதிகளில் இதனுடைய தாக்கம் நிச்சயமா எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் நோக்கர்கள். என்ன செய்ய போகிறது திராவிட முன்னேற்ற கழகம், என்ன செய்ய போகிறார்கள் அப்பகுதியினுடைய போராட்டக்காரர்கள், பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு தலையங்கம் செய்தியில் மற்றும் ஒரு தலைப்போடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.